ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் மார்கழி மாத சிறப்பு வழிபாட்டுக்குரிய திருவாதிரை விரதம் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கண்ணை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சிவபெருமானை வழிபடக்கூடிய பல்வேறு வகையான விரதங்களை ஒன்று தான் திருவாதிரை. சிவபெருமானுக்கு மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாள் தான் இந்த திருவாதிரை விரதம். சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நட்சத்திரம் திருவாதிரை. அதனால் சிவாலயங்களில் மார்கழி மாதத்தில் வர்ற திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு சிறப்பு வாய்ந்த அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனை நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் ஆருத்ர தரிசனம் கொண்டாடப்படுது. அதே மாதிரி பெண்கள் தன்னுடைய கணவனுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த நாளில் திருவாதிரை விரதம் எடுப்பாங்க. ஆருத்ர தரிசனம் பற்றியும் திருவாதிரை விரதம் இருக்கிறதுனாலையும் என்னெல்லாம் பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வருடம் திருவாதிரை விரதம் ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி, மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கக்கிழமை வருது. திருவாதிரை நட்சத்திரம் ஜனவரி மாதம் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு காலையில் பதினொன்று இருபத்தி நாலுக்கு தொடங்கி அடுத்த நாள் காலையில் பதிமூணாம் தேதி அன்னைக்கு காலையில் பத்து முப்பத்தி எட்டு மணிக்கு முடியுது. திருவாதிரை விரதம் அப்படிங்கிறது தீர்க்க சுமங்கலி வரமளிக்கிற விரதம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விரதத்தை பூர்த்தி செய்யறதுக்கு பதினெட்டு வகையான காய்கறிகளை சமைச்சு திருவாதிரை களி செஞ்சு பச்சரிசியில் அடை செஞ்சு விநாயகருக்கு படையலிட்டு வழிபடுவாங்க. அதுக்கப்புறமா சுமங்கலி பெண்கள் நிலவு தரிசனம் செய்வாங்க. பின் தாலிக்கயிறை மாற்றிப்பாங்க. இறுதியாக நோன்புக்கு வந்தவங்க விருந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா எல்லாருமே விரதம் இருந்த பெண்ணை தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துவாங்க. திருவாதிரை நோன்பு இருக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்துடலாம். யாரெல்லாம் திருவாதிரை நோன்பு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே சிவ சக்தியினுடைய அருள் கிடைக்கும். அதே மாதிரி தீர்க்க சுமங்கலியாக இருக்கிற வரமும் தங்களுக்கு கிடைக்கும். சுமங்கலி பெண்கள் எல்லாருமே இந்த திருவாதிரை விரதத்தை கடைபிடிச்சு இறைவனை வழிபடலாம். இந்த நோன்பு நாளில் திருவாதிரை களி செஞ்சு சாப்பிடலாம். ஆருத்ர தரிசனம் பார்க்கறதுக்கு சிவ ஆலயங்களுக்கு போகலாம்.